வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே வந்துட்டு தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க, எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது தொடர்பான விஷயம் மட்டும்தான் இன்றைய காணொளியில வந்து பார்க்க போறோம். அதுல ஏதாவது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னு சொன்னா கமெண்ட்ல வந்துட்டு கேளுங்க. அஹ் என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன் நான். அந்த ஒரு காணொளியினுடைய தொடர்ச்சியாக தான் இந்த ஒரு காணொளி அமைய போகுது. அதனுடைய முழு விவரங்களையும் சேர்த்ததாக இந்த ஒரு காணொளி வந்து அமைய போகுது. அதே போல ஏற்கனவே பேசியிருந்த இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இனி வருகின்ற காலப்பகுதியில நடைமுறைப்படுத்தப்பட இருக்குது. இது தொடர்பான முழு விவரங்களையும் வந்துட்டு நாங்க காணொளிக்க பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு முக்கியமான விஷயத்த ஞாபகப்படுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க வந்துட்டு ஒரு சின்ன வியாபாரம் செய்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய அந்த வியாபாரத்தை வந்துட்டு மற்றவங்களுக்கு அறியப்படுத்துறதுக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். அதுக்கான விளம்பரங்களை வந்து குறைந்த கட்டணத்துல வந்து எங்களுடைய யூடியூப் சேனல்ல வந்து உங்களால அஹ் பிரசுரிக்க முடியும். அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் என்ற விஷயங்களை வந்து கீழே காணக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்க அழைப்பினை ஏற்படுத்தி மேலதிக விவரங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயுமே கொடுத்திருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, நாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். ஏற்கனவே பதிவிட்டிருந்த காணொலியினுடைய தொடர்ச்சியாக தான் இது இருக்க போகுது. இது யாருக்கான புலமை பரிசு திட்டம், அதாவது ஜனாதிபதி நிதியத்தால மேலும் இரண்டு புலமை பரிசு திட்டங்கள் அறிமுகப்படுத்தி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போன வீடியோல வந்து சொல்லியிருந்தேன் நான். அது யாரு இணைந்து வழங்குறாங்கன்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நான் அதுல வந்து தெளிவாவே சொல்லியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க வந்துட்டு கண்டிப்பா இந்த முதலாவது இதற்கு முன்னைய காணொலியை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணொலியில பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அஹ் தொடர்ந்து நாங்க பார்க்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுக்கான ஓலெவல் பரீட்சையை நீங்க சித்தி அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க ஏ லெவல் தோற்றத்துக்குரிய முழு தகமையையும் வந்து பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றிருந்தாலும் நீங்க தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பத்தை வந்து ஒரு பாடமாக தெரிவு செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க தான் வந்து இந்த ஒரு புலமை பரிசு திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த விண்ணப்பதாரருக்குரிய மேலதிக தகமைகள் என்ன அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய மாதாந்த வருமானம், அதாவது இவங்களுடைய வீட்டு வருமானம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைந்ததாக, அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேற்படாத வருமானமாக இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து இவங்க வந்து ஒரு அரச பாடசாலையில கண்டிப்பாக வந்து கல்வி கற்க வேண்டும். அதை தொடர்ந்து இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுக்கான அந்த ஓலெவல் பரீட்சையில சித்தி அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப பாடத்தை வந்து ஒன்றை தெரிவு செய்திருக்க வேண்டும். அப்படியானவங்க வந்து இதற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். இந்த புலமை பரிசு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திட்டமாக தான் இருக்குது. இதுல வந்து ஏ லெவல்ல தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப பாடத்தை எடுத்த மாணவிகளுக்கு வந்து இவங்க தெரிவு செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வந்து வழங்கப்பட போகுது. இரண்டு வருடங்களுக்கு, அதாவது இருபத்தி நான்கு மாதங்களுக்கு கொடுக்கப்பட இருக்குது. இந்த விஷயங்களை முழுமையாக வந்துட்டு நான் இதற்கு முந்தைய காணொலியில வந்து சொல்லியிருக்கிறேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி நாங்க பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை வாங்க பார்க்கலாம்.
விண்ணப்ப படிவத்தை வந்து எப்படி பூர்த்தி செய்யணும் என்ற அறிவுறுத்தலை வந்து பார்க்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், விண்ணப்ப படிவத்தில் இலக்கம் ஒன்று முதல் ஆறு வரையான பகுதி விண்ணப்பதாரரால் தான் வந்து பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அடுத்த விஷயம் வந்துட்டு எப்பயுமே வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் உண்மையானதாகவுமே வந்துட்டு இருக்க வேண்டும். அடுத்தது வந்து உங்களுக்கு குறுந்தகவல், அதான் எஸ்எம்எஸ் அனுப்பக்கூடிய ஒரு நம்பரை வந்து நீங்கள் கொடுக்கணும். அதாவது அந்த நம்பர் வந்து இப்போ நீ ஆக்டிவ்ல இருக்கணும். நீங்கள் பாவிக்கக்கூடிய ஒரு நம்பரை வந்து கொடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் தெரிவு செய்யப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கொடுப்பனவுகள் வங்கிகளுக்கு வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படுகின்ற போது அந்த ஒரு நம்பருக்கு தான் எஸ்எம்எஸ் வரும். அப்போ அதனால் பாவிக்கிற நம்பரை கொடுங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த உரிய புள்ளிகள் வந்துட்டு விண்ணப்பதாரரால் தான் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி வழங்கக்கூடிய அந்த புள்ளிகள், அதாவது பெறுபேறுகள் வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லி அதிபரால் வந்து சான்றுபடுத்த வேண்டும். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், அதிபர் வந்து அதை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இதை சான்றுபடுத்த வேண்டும். அடுத்தது வந்து குடும்ப வருமானம் தொடர்பாக பிரதேசத்தை நீங்கள் வசிக்கக்கூடிய பிரதேசத்தின் கிராம அலுவலருடைய சான்றிதழ் வந்து வேணும். அதே போல் பிரதேச செயலாளரின் பரிந்துரையோட இந்த வருமான பத்திரம் வந்துட்டு நீங்கள் உறுதிப்படுத்தணுமென்றதை பெற்றுக்கொள்ளணுமென்றது அவசியம் இல்லை. ஆனால் இதை வந்து நீங்கள் சான்றுபடுத்த வேண்டும். இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு இந்த முகவரி தான் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், செயலாளர் ஜனாதிபதி நிதியம், இலக்கம் முப்பத்தைந்து, மூன்றாம் மாடி, லேக் ஹவுஸ் கட்டிடம், டிஆர் விஜயவர்த்தன மாவட்ட, கொழும்பு பத்து. இந்த முகவரிக்கு நீங்கள் இதை பதிவு தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்தது வந்து புள்ளி வழங்கக்கூடிய முறை பற்றிய அறிவுறுத்தல்கள் வந்து இதில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் அதை நிரப்பிக்கொள்ள முடியும். இதுதான் அந்த இடம். விண்ணப்ப படிவத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவுறுத்தலின்படி நீங்கள் இந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்ய பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இதெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்ததுக்கு பிறகு பகுதி ரெண்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குடும்ப பற்றிய விவரம், அதுக்கு புள்ளிகள் வந்து எப்படி வழங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவுறுத்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அடுத்தது வந்து விளையாட்டு சம்பந்தமானது, அடுத்தது அழகியல் இணைப்பாட விதான செயற்பாடுகள், இதற்கான புள்ளிகளை வந்துட்டு நீங்கள் வழங்க வேண்டும். அடுத்தது மாணவருடைய தலைமைத்துவம், அதுக்கான புள்ளிகளையும், அடுத்தது புள்ளியினுடைய சாராம்சம், இந்த இந்த ஒன்றிலிருந்து இந்த ஆறு வரையான விஷயங்களை வந்துட்டு குறித்த அந்த விண்ணப்பத்தாரை தான் வந்து நிரப்ப வேண்டும் என்ற விஷயத்தையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. அதுக்கு பிறகு விண்ணப்பத்தாரையினுடைய ஒப்பத்தை வச்சுட்டு அடுத்தது வந்து இது ஜிஎஸ்ஆல வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதாவது குடும்ப மாத குடும்ப மாத வருமானம் தொடர்பான இந்த விஷயத்தை அவங்க வந்து உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்கு பிறகு அதை வந்து பிரதேச செயலாளர் வந்து இது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இதை உறுதிப்படுத்துவார். அதுக்கு பிறகு அதிபர்கிட்ட நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவர் குறிப்பிட்ட எல்லா விஷயங்களும் சரிதான், பெறுபேறெல்லாம் சரிதான் என்ற விஷயத்தை வந்து அதிபர் வந்து உறுதிப்படுத்த வேண்டும். வகுப்பு ஆசிரியர் அவங்களுடைய ஒப்பமும் இது வந்து இதில் கேட்டிருக்கு, அவங்களும் வந்து உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்கு பிறகு வலய கல்வி பணிப்பாளர் வந்து இந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துவார். இது வந்து நீங்கள் நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்று தொடக்கம் ஆறு வரை நிரப்புனீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து வலயக்கல்வி அதி ஆசிரியர், அதிபர், வலயக்கல்வி பணிப்பாளர் வந்து பூர்த்தி செய்து கொள்வாங்க. இந்த விண்ணப்பத்துக்கான முடிவு தேதி வந்து இந்த மாதம் இருபத்தி ரெண்டு, அதாவது மே இருபத்தி ரெண்டு தான். நீங்கள் ஒன்று தொடக்கம் ஆறு வரையான இந்த விஷயங்களை நிரப்பினதுக்கு பிறகு அதுக்கப்புறம் உங்களுடைய வகுப்பாசிரியர், அதிபர் இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிட்டு போங்க. அதிபர் ஊடாக இந்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு இலகுவானதாக இருக்கும். குறிப்பிட்ட விஷயங்களை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. முக்கியமாக உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து பாவிக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தை வந்து அதில் குறிப்பிடுங்க.
இதுல பார்த்த இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்க கருத்துல கொண்டு இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து உரிய திகதிக்கு முன்னதாக நீங்க அனுப்பி வச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், தெரிவு செய்யப்பட்டால் மாத்திரம். அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, முன்னைய காணொலியில சொல்லியிருந்தேன் நான் என்ன சொன்னா, இந்த மாதம் வந்து இந்த கொடுப்பனவு கொடுக்கிற செயற்பாடுகள் நடவடிக்கைகள் வந்து ஆரம்பமாக போகுதுன்னு சொல்லியிருந்தேன் நானே ஒழிய அதுக்கான லிஸ்ட் வந்துட்டு வெளியில வரையில. யாருடைய லிஸ்ட் வெளியில வந்தது அப்படின்னு சொன்னா, இந்த டிசம்பர் மாதம் விண்ணப்பித்த உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசில் திட்டத்துக்குரிய லிஸ்ட் தான் வந்து வெளியில வந்திருக்குது. மாகாண ரீதியாக இந்த லிஸ்ட் வந்து வெளியில வந்தது. ஒவ்வொரு மாகாணமும் வர வரும்போதே நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குழுல வந்து அப்டேட் கொடுத்திருக்கிறேன். ஒன்பது மாகாணத்துக்குமான அப்டேட்டையுமே வந்துட்டு நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல தற்போது கொடுத்திருக்கிறேன். பா அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதுல இணைந்து கொண்டு பார்த்து கொள்ள முடியும். ஆனா வந்துட்டு ஏற்கனவே நான் குறிப்பிட்ட காணொலியில சொல்லியிருந்தது போல ஒன்று தொடக்கம் பதினொன்றாம் ஆண்டு வரையிலான மாணவர்களுக்கான பெயர் விவரங்கள் வந்து இன்னும் வெளியில வரல. ஆனா அவங்களுக்கு வந்து விரைவில் வர இருக்குது, அவங்களுக்கான கொடுப்பனவுகளும் வந்து கொடுக்கப்பட இருக்குது என்ற விஷயத்தை தான் வந்து நான் போன காணொலியில வந்து சொல்லியிருந்தேன். நான் அப்ப அதனால லிஸ்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கேட்காதீங்க. அந்த லிஸ்ட் வெளியில வரும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்த உடனே உங்களுக்கு அறிய தர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இந்த புலமை பரிசில் திட்டம் தொடர்பாக மற்றும் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக என்னென்ன விஷயங்கள் புதுசாக வருகின்றதோ அந்த விஷயங்களை நாங்க உடனடியாக இந்த சேனல் ஊடாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்களும் எங்களோட இணைந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட்டையும் வந்துட்டு எங்களுடைய சேனலுக்கு தாங்க. இந்த ஒரு காணொலியை நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இதை வந்து அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சில வேளை இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால நீங்க அதை ஷேர் பண்ணி விடுகின்ற போது அவங்களோட வீட்லயுமே வந்துட்டு ஒரு தகவல் தொழில்நுட்பம் எடுக்கக்கூடிய ஒரு மாணவன் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இது ஒரு உதவியாக இருக்கும். அதனால இதை பாக்குறவங்க ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு புதிய தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.